நீங்கள் கேட்கவிருப்பது Kadhar Kiligal. எழுதியவர் திரு பாலகுமாரன். ஒலி வடிவில் வழங்குபவர் கீர்த்தனா. அத்தியாயம் 1. அதிகாலை தூக்கத்தைப் போல ஆனந்தமான விஷயம் உலகத்தில் எதுவுமே இல்லை என்று பத்மநாபனுக்கு தோன்றியது. விடிந்து வெகுநேரம் ஆகியிருக்கும் என்று தெரிந்தாலும் விழித்துக் கொள்ள மனசு மறுத்தது. ஆனால் உண்மையில் அன்று காலை 4:15க்கே விழித்துக் கொண்டாயிற்று. கட்டிலிலிருந்து அப்படியே புரண்டு சின்ன தடுமாற்றத்துடன் முக்கால் விழிப்பும் கால் தூக்கமுமாய் எழுந்து சோம்பல் முறித்து விளக்கு போட்டு மணி பார்த்தபோது அடிவயிறு கனத்துக் கொண்டிருப்பது தெரிந்தது. பாத்ரூம் நோக்கி நடந்து சிலீரென்று உள்ளங்காலில் ஈரம் தாக்க அவசரமாய் சிறுநீர் கழித்து காலை கழுவிவிட்டு படுக்கை அறைக்கு வர உடம்பில் உள்ள உஷ்ணம் வெளியேறியதாலும் சிலீரென்று தண்ணீர் தாக்கியதாலும் நடுங்குகின்ற குளிர் ஏற்பட்டு ஓடிப்போய் படுக்கையில் சுருண்டு கொள்ளத் தோன்றும். போர்வையை தலை வரையில் போர்த்திக் கொள்ளத் தோன்றும். என்ன செய்தாலும் ஒரு 2 நிமிடங்கள் உஷ்ணம் ஏறும் வரை உடம்பு உதறி போட்டுவிடும். இன்று காலையிலும் அப்படித்தான் நடந்தது. வெளியே கார்த்திகை மாசத்து குளிர் இறங்கி திறந்த ஜன்னல் வழியே அறை முழுவதும் பரவி அடர்த்தியாய் ஆட்சி செய்து கொண்டிருந்தது. காலில் தண்ணீர் ஊற்றியதும் உதடுகள் உதறின, பற்கள் கிட்டின. வினோதமான ஒரு சப்தத்தோடு பாத்ரூமை விட்டு பத்மநாபன் ஓடி வந்தான். குளிரில் எல்லோரும் குழந்தைகளாகி விடுகிறார்கள். இப்படி ஒரு வினோத சத்தம் குழந்தைகள்தான் போடும். ரயில் வண்டி போவதைப் போன்ற ஒரு சத்தத்தை கல்யாணமாகி 3 வயது பிள்ளைக்கு அப்பனானவன் போட முடியாது. ஆனால் குளிர் கூவ வைத்தது. உடம்பை குறுக்கிக் கொண்டு பத்மநாபன் படுக்கையை நோக்கி ஓடி வந்தான். மனைவியை தாண்டி மெத்தென்று படுக்கையில் விழுந்தான். குளிர் உடம்பை குடைந்தது. கால்களில் உள்ள ஈரம் நாயைப் போல கவ்வி வேதனையைக் கொடுத்தது. மறுபடியும் உடம்பை குறுக்கி வினோதமாக சத்தமிட்டு போர்வையை தேடினான். போர்த்திக் கொண்டால்தான் வாழ்க்கைக்கே அர்த்தம் ஏற்படும் என்பதான ஒரு வேகம் வந்தது. போர்வை இல்லாவிட்டால் நிலை குலைந்து போய்விடுவோம் என்று ஒரு அவசரம் ஏற்பட்டது. சற்று முன் உதறிவிட்டுப் போன அந்த போர்வை அந்த அரை இருட்டில் காண கிடைக்கவில்லை. கட்டிலுக்கு இடப்பக்கம் வலப்பக்கம் தேடி சட்டென்று அதை அனிதா போர்த்திக் கொண்டிருப்பதை பார்த்தான். ஏய் காண்டா மிருகம், உனக்கு தான் ஒரு போர்வை இருக்குல்ல, அப்புறம் ஏன் என் போர்வையை எடுக்கிற? லேசான கோபத்தோடு அவன் மனைவி அனிதா போர்த்தியிருந்த போர்வையை விலக்கினான். அனிதாவின் நைட்டி நெஞ்சிலிருந்து தொப்புள் வரை விலகிக் கிடந்தது. வெள்ளை வெளேரென்று தேகம் தெரிந்தது. கடவுளே, ஏன் இப்படி தொந்தரவு பண்றீங்க? அனிதா அவனுக்காக புரண்டாள். அவள் உடம்பு வாசனை பத்மநாபனின் முதுகை துளைத்தது. நான் என்ன தொந்தரவு பண்றேன்? ஏன் போர்வை எடுத்து நீ போத்திண்டு இருக்க? எப்பா குளிரு கொல்லுது.
கடவுளே, எனக்கும் போர்த்தி விடுங்க. அனிதா கைகளை தொடையிடுக்கில் வைத்துக் கொண்டு சுருண்டாள். திரட்சியான அவள் அங்கங்கள் இந்த செயலில் திமிரித் தெரிந்தன. பல முறை பார்த்து அனுபவித்த உடம்புதான் என்றாலும் குளிருக்கு மனைவியை கட்டிக்கொள்ளும் ஆசை அந்த க்ஷணம் எழுந்தது. பத்மநாபன் போர்வையை உதறி தனக்கும் அவளுக்குமாக போர்த்திக் கொண்டான். ஆனால் மனைவியை கட்டிக்கொள்வதோடு காமம் முடியாது. குளிர் குறைந்துவிட்டது என்று உடம்பு பிரியாது. அது ரௌத்ரம் காட்டிவிட்டுத்தான் முடியும். மெல்ல மெல்ல நகர்ந்து முழு மயக்கத்தில் ஈடுபட்டு உடம்பு சோர்ந்து போகும் வரை நிறுத்தாமல் தவிக்கும். கூடல் சந்தோஷம்தான். ஆனால் அதற்கு பிறகுதான் பிரச்சனை இருக்கிறது. அதற்கு பிறகு எழுந்திருக்க முடியாது. 6 மணிக்கு எழுந்து பல் தேய்க்க வேண்டும் என்ற மனசின் கட்டளை ஒப்பேராது. 8 மணிக்கு உடுத்திக் கொண்டு பல பேருக்கு போன் செய்ய வேண்டும் என்பது நடைபெறாது. விடிகாலையில் அடித்த கும்மாளத்தால் அந்த நாள் முழுவதுமே புலம்பலாக போய்விடும். வெறுமே சற்று நேரம் கட்டிக்கொண்டு படுத்திருந்து விடலாமா? போர்வையிலிருந்து கை நீட்டி பத்மநாபன் விளக்கை அணைத்தான். அரை தூக்கத்திலிருந்த அனிதா புருஷனின் உடம்பு பட சற்று நகர்ந்து அவனை அணைத்துக் கொண்டாள். பத்மநாபன் அவளை அணைத்துக் கொள்ள வேண்டியதாயிற்று. இருட்டும் குளிரும் காமத்தின் 2 குதிரைகள். மெத்தென்ற படுக்கைதான் சக்கரம் பொருத்திய தேர். பேச்சுதான் சவுக்கு. உடலில் பரவும் உஷ்ணம்தான் தேர்ப்பாகன். மனம்தான் நீண்ட நெடும் பாதை. உஷ்ணம் என்கிற பாகன் சவுக்கு சொடுக்கினான். என்னாடி கண்ணு என்று பத்மநாபன் கொஞ்சினான். எதுக்கு தொந்தரவு பண்ற?
Sample complete. Ready to continue?